Buymote Shopping app. Buymote Shopping application is the one of the online shopping app now available on Play Stores and App Store. Click below the <coughs> link and install the application. Sponsor content buymote application.
இல்லந்தோறும் இனிய கீதை தமிழ் கீதை.
தமிழ் கீதை பேரே புதுசா இருக்கா? ஆமாங்க, கிருஷ்ணர் சொன்ன பகவத்கீதையை நாம எல்லாரும் தமிழ்ல கத்துக்க போறோம். சரி, கிருஷ்ணர் எங்க, எப்போ, யாருக்கு சொன்னார்னு முதல்ல பார்க்கலாம். கௌரவர்கள் பாண்டவர்களுக்குரிய உரிமையை தராததுனால குருட்சேத்திரத்துல யுத்தம் ஆரம்பிச்சது. கண்ணிழந்த திருதராஷ்டிரன் தானும் யுத்த களத்தில் நடப்பதை பார்க்க முடியவில்லை என்று வருத்தப்பட்டார். அப்போது அங்கு வந்த வியாச முனிவர் சஞ்சயனுக்கு ஞானக்கண் கொடுத்து அங்கு நடப்பவைகளை கூறச் சொன்னார். அவ்வாறே சஞ்சயனும் கூறினார். யுத்த களத்திற்கு கிருஷ்ணனை ரதசாரதியாக்கி வந்தான் அர்ஜுனன். குருட்சேத்திர போர் தொடங்கும் முன் எதிரணியை பார்வையிட்ட அர்ஜுனன் அங்கே அவர் உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் போன்றவர்கள் இருப்பதால் போரிட மறுத்தார். மனம் வருந்தி காண்டீபத்தை கீழே போட்டு யுத்தம் செய்யாமல் அமர்ந்த அர்ஜுனனுக்கு அவனுடைய கடமையை எடுத்து சொல்லி சந்தேகத்தை நீக்கியதுதான் பகவத்கீதை அப்படிங்கிற அரிய பொக்கிஷம். தர்மத்திற்காக போரிடும் பொழுது உறவு முறைகள் குறுக்கிடக்கூடாது என்பது குறித்து விளக்கினார். அந்த விளக்கத்தில் தத்துவங்கள், யோகங்கள் போன்றவை பற்றியும் தெரிவித்தார். இந்த உரையாடல் கருத்துக்களே பகவத்கீதையாகும். இதில் கிருஷ்ணர் சொல்வதாக அறுநூத்தி இருபது ஸ்லோகங்களும், அர்ஜுனன் சொல்வதாக ஐம்பத்தி ஏழு, சஞ்சயன் சொல்வதாக அறுபத்தி ஏழு, திருதராஷ்டிரன் சொல்வதாக ஒரு ஸ்லோகம் என்று மொத்தமாக எழுநூறு ஸ்லோகங்களையும் பதினெட்டு அத்தியாயங்களையும் கொண்டது. குறிப்பிட்ட சிறப்பு வாய்ந்த நூறு ஸ்லோகங்களை நாம் இந்த வகுப்பில் படிக்க இருக்கிறோம். இந்த நூறு ஸ்லோகங்களை மட்டும் படிப்பதற்கு காரணம், பகவத்கீதை பற்றிய ஒரு அடிப்படை புரிதலையும் அது சொல்ல வரும் கருத்துக்களை நாம் உள்வாங்கிக் கொண்டும் அதன் பிறகு அதை முழுமையாக படிக்க முயற்சிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நமது ஆன்லைன் வகுப்பில் கற்றுத்தரப்படுகிறது. அனைவரையும் தமிழ் கீதை கற்க அழைக்கிறோம்.